வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா கக்கன். கக்கன் அவர்களை பற்றி இங்கே நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியாமே இருக்குது. அவர் அரசியல்வாதியா இல்லை ஒரு சமூகவாதியா இல்லை தாழ்த்தப்பட்ட ஜாதி மக்களுக்காக போராடின தலைவரா அப்படின்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய புகழ் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாமையே மறைந்தே தான் இருக்குது. இன்றைக்கி அவருடைய தொகுப்பை வந்து பார்ப்போம். கக்கன் அவர்கள் வந்துட்டு 1908 ஜூன் 18 வந்து அவர் வந்து பிறந்தார். தமிழக அரசியலில் வந்துட்டு கக்கன் வாழ்க்கை வரலாறு வந்துட்டு இவர் வந்துட்டு ஒரு விடுதலை போராட்ட வீரர், இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் குழுவுடைய கமிட்டி தலைவர், இன்னும் இதர பல பொறுப்புகளில் வந்துட்டு 1957லிருந்து 1967 வரைக்கும் நடைபெற்ற காங்கிரஸ் அரசாங்கத்தில் வந்துட்டு வகித்தவர். தலை சிறந்த அரசியல்வாதியும் கூட ஆவார் இவர். மதுரை மாவட்டத்தில் உள்ள தும்பப்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் வந்துட்டு பிறந்தவர். இவர் வந்துட்டு அப்பழுக்கற்ற அரசியல்வாதின்னு சொல்லலாம், காந்தியவாதின்னு சொல்லலாம். காங்கிரஸ்காரன் கக்கன், காமராஜர், பக்தவாச்சலம் அமைச்சரவையில் வந்துட்டு 10 ஆண்டுகள் வந்து பணிபுரிந்தார். 5 ஆண்டுகள் வந்துட்டு லோக்சபா உறுப்பினராக இருந்தார். என்றாலும் குடியிருக்க வீடு இல்லாமல், அதாவது வாடகை வீட்டில் வந்துட்டு வாழ்ந்தார். அரசு பஸ்ஸில் வந்துட்டு பயணம் செஞ்சார். அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று அவர் கடைசி காலம் வந்துட்டு கழிஞ்சது. அப்படி அப்பேற்பட்ட தலைவர். பொது வாழ்க்கையில் வந்து தூய்மையும் நேர்மையும் செயல்திறனும் கொண்டு அர்ப்பணிப்பை வந்துட்டு மக்கள் பணியாக வந்துட்டு நேர்த்தியாக செஞ்சவர் கக்கன் அவர்கள். மதுரையில் வந்துட்டு மதுரை மாவட்ட கிராமங்கள் தோறும் வந்துட்டு ஓராசிரியர் பள்ளியை வந்துட்டு நிறுவ வந்துட்டு முதல் உத்தரவை வந்துட்டு பிறப்பித்தவர் தான் வந்துட்டு கக்கன் அவர்கள். மதுரையில் வந்து பெரும்பான்மையான ஒன்றான இப்போவும் போற்றப்படக்கூடிய விவசாய கல்லூரி அமைகிறதுக்கு வந்துட்டு காரணமாக வந்துட்டு இருந்தவர் கக்கன் அவர்கள். நேர்மையான தலையீடு இல்லாத நிறுவனங்களுக்கு உதாரணமாக திகழ்ந்த கக்கன் இன்று நம் கனவு அரசியல்வாதியாகவும் பார்க்கக்கூடிய தலைவர் தான் இந்த கக்கன். அதென்ன கனவு அரசியல்வாதி அப்படின்னு கேட்கலாம். கனவு அரசியல்வாதிங்கிற வந்து இவரை போன்ற ஒரு அரசியல்வாதி இப்பொழுது நமக்கு இல்லை. அதனால தான் வந்துட்டு இவரை போன்ற ஒரு அரசியல்வாதி நமக்கு இப்போது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு போற்றப்படக்கூடிய அளவுக்கு இவர் வந்துட்டு மக்கள் சேவையில் வந்துட்டு வருவர் வந்து இவர் போல வந்துட்டு இருக்க மாட்டார்களா என்று நாம் வந்துட்டு ஏங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இவருடைய பணி வந்து இருந்துச்சு. இவருடைய தந்தையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூசாரி கக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்துட்டு தான் அவங்க வாழ்ந்த கிராமங்களில் வந்துட்டு பூசாரியாக வந்துட்டு இருந்தார். இவர் வந்துட்டு ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சாதாரண குடிமக்கள் தான் வந்துட்டு கக்கன் அவர்கள். இவர் வந்துட்டு மாணவராக இருக்கும் போதே வந்துட்டு இந்திய காங்கிரஸில் வந்துட்டு தன்னை இணைச்சு கொண்டு விடுதலைக்காக போராடின தலைவர் தான் வந்துட்டு கக்கன் அவர்கள். அந்த சமயங்களில் வந்துட்டு பறையர், சாணர் இவங்கெல்லாம் வந்துட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டு நுழைய முடியாத சூழ்நிலை வந்து இருந்துச்சு. அப்போங்கள வந்துட்டு கக்கன் அவர் வந்துட்டு ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினார். அப்போ உள்ள ராஜாஜி அவர்கள் வந்துட்டு இந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சார். அப்போங்கள வந்துட்டு முத்துராமலிங்க தேவர், வைத்தியநாத ஐயர், கக்கன் போன்ற தலைவர்கள் வந்துட்டு மதுரையில் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்துட்டு ஆலய நுழைவு போராட்டம் வந்துட்டு நடத்தினாங்க. இப்படி ஆலய நுழைவு போராட்டம் நடத்தின ஒரு தலைவராகவும் இவர் வந்துட்டு விளங்குறாரு. 1946இல் வந்துட்டு தொகுதி பேரவை தொகுதியில் தேர்தலில் வந்துட்டு வெற்றி பெற்று 1946லேருந்து 1950 வரை வந்துட்டு உறுப்பினராக வந்துட்டு பொறுப்பு வகித்தார். அப்புறம் சுதந்திர இந்தியாவில் வந்துட்டு சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு கக்கன் வந்துட்டு இந்திய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக வந்துட்டு 1952லிருந்து 57 வரை வந்துட்டு பொறுப்பும் வகித்தார். தமிழகத்தில் வந்து காமராஜர் அவர்கள் வந்துட்டு முதல்வராக பொறுப்பேற்றதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி குழுவின் தலைவராகவும் வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்துட்டு பதவி வகித்தார். 1957இல் மீண்டும் வந்துட்டு தேசிய காங்கிரஸ் வந்துட்டு மீண்டும் தேர்தலில் வந்து வெற்றி பெற்று மதராச மாகாணத்தில் வந்துட்டு ஆட்சி பொறுப்பு வந்துட்டு ஏற்றுச்சு. அப்போது வந்து கக்கன் வந்துட்டு பொதுப்பணித்துறை, ஆதி திராவிட நலத்துறை, பழங்குடியினர் ஆட்சி பொறுப்பேற்று அப்போ போன்ற பல துறைகளுக்கு வந்துட்டு அமைச்சராக இருந்தார். ஏப்ரல் 13 1957லிருந்து பொறுப்பேற்றுக் கொண்டார். மார்ச் 13 1962ல் வந்துட்டு முதல் அக்டோபர் 3 1963 வரை வந்து விவசாயத்துறை அமைச்சராகவும் வந்து பொறுப்பேற்றார். அதுபோல் ஏப்ரல் 24 முதல் 1962 முதல் வணிக ஆலோசகராகவும் வந்துட்டு தன்னை வந்துட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். அதுக்கப்புறம் வந்துட்டு அக்டோபர் 3 1963 அன்னையிலிருந்து மாநில உள்துறை அமைச்சராக வந்து பொறுப்பேற்று 1967 வரைக்கும் வந்துட்டு பொறுப்பில் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு மேலூரில் வந்துட்டு தெற்கு தொகுதியில் வந்துட்டு 1967 வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்து தோற்கடிக்கப்படுகிறார். அப்போ வந்து அவர் வந்து யார்கிட்ட தோத்தார்னா திமுக தலைவர் வேட்பாளரான OP ராமனிடம் வந்துட்டு தோற்கிறார். இத்தேர்தல் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு 1969 முதல் 72 வரைக்கும் வந்துட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் 1973 வந்துட்டு அரசியலிருந்து முழுமையாக வந்துட்டு ஓய்வு பெறுறார் கக்கன் அவர்கள். கக்கன் அவர்கள் வந்துட்டு அவருடைய தந்தை வந்துட்டு கோயில் அர்ச்சகராக இருந்ததுனால தான் வந்துட்டு அவருக்கும் வந்துட்டு ஒரு சாமி பற்று, சமயப்பற்றுன்னு சொல்லலாம் அப்படிங்கிறது வந்துட்டு அவருக்கு வந்து திகழ்ந்துச்சு. மகாத்மா காந்தி வழியை பின்பற்றதுனால வந்துட்டு பெரியார் தனது சுயமரியாதை இயக்கத்தின் சார்பில் வந்துட்டு இந்துக்களின் கடவுளான ராமனின் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தை வந்து அறிவிச்சார். அப்பங்கள வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்துட்டு அதற்கு வந்து கடும் கண்டனத்தை வந்துட்டு தெரிவித்தார். இது ஒரு சமூக விரோத செயல் அப்படின்னு சொன்னார். சுதந்திரத்துக்காக பாடுபட்ட காந்தியின் நம்பிக்கைக்குரிய கடவுளான அவர்களையும் வந்துட்டு அவமதிக்கக்கூடிய செயல் என்றும் எச்சரிக்கை விடுத்தவர் தான் கக்கன் அவர்கள். அதுபோல் அவருடைய சிறந்த தலைவர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் ஒன்று சொல்லலாம். என்னன்னா, மலேசிய அமைச்சர் ஒருவர் வந்துட்டு கக்கன் அவர்களுக்கு வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்துட்டு பயன்படுத்திய ஒரு பழைய பேனாவை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர்கள் வந்துட்டு அந்த பழைய பேனாவை எடுத்துட்டு இந்த தங்க பேனாவை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. கக்கனும் அவர்களும் வந்துட்டு இல்லை, இந்த பேனா எனக்கு வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ தவிர்த்து பார்க்குறாரு. ஆனாலும் அவர்கள் வந்துட்டு இல்லை, இந்த பேனா நீங்கள் வச்சுக்கோங்கன்னு வற்புறுத்ததுனால வாங்கிக்கிட்டு அப்போ வந்துட்டு அங்கே உள்ள கக்கன் அவருடைய பிஏ கிட்ட வந்துட்டு இதை வந்துட்டு அரசு கணக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, இதை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு பரிசாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இல்லை, நான் வந்துட்டு இந்த அமைச்சர் பதவியில் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இந்த பேனாவை எனக்கு கொடுத்துருப்பீங்களா? எனக்கு இந்த அமைச்சர் பதவினால தான் இந்த பேனா வந்து எனக்கு கொடுத்தீங்க, அதனால் நான் அரசு பதவியில் இருக்கிறனால இந்த பணம் இது வந்துட்டு அரசுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த பேனாவை திரும்ப வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பேனாவை வந்துட்டு அவர் வந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறார். அதுபோல் இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லலாம். ஒரு முறை வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்துட்டு ஒரு பொது மீட்டிங் போயிட்டு வரும்போது அவருடைய மனைவி வந்துட்டு அரசு அதிகாரிகிட்ட போயிட்டு மண்ணெண்ணெய் வந்துட்டு வாங்கிட்டு வர பார்க்குறாரு. யாருக்கு இந்த மண்ணெண்ணெய் வாங்கிட்டு போகிறேன்னு கேட்டதுக்கப்புறம் அம்மா தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த கேனை அங்கேயே வைக்க சொல்லிட்டு அவங்கள போயிட்டு அவ்வளோ பேருக்கு முடியாது பொதுவில் வந்துட்டு அவர் மனைவி வந்துட்டு திட்டுறாங்க. திட்டிட்டு நீயே போய் அந்த மண்ணெண்ணெய் கேனை எட்டு வா அப்படின்னு அவங்க மனைவிட்ட வந்துட்டு உத்தரவு வர்றாங்க. இப்படி அரசு அதிகாரிகள் வந்துட்டு அரசுக்கு தான் வேலை பார்க்கணுமே தவிர அரசு உயர் அதிகாரியுடைய மனைவிகளுக்கோ வீட்டுக்கோ வேலை செய்யக்கூடாது அப்படின்னு வாழ்ந்த தலைவர் தான் வந்துட்டு கக்கன் அவர்கள். அதே போல் அவருடைய இன்னொரு சிறப்பும் சொல்லலாம். கக்கன் அவர்கள் வந்துட்டு பேருந்தில் பயணம் செய்கிறார். பயணம் செய்யும் பொழுது வந்துட்டு அவர் சென்றடைய வேண்டிய தூரத்துக்கு அவர்கிட்ட கம்மியான காசு தான் இருந்திருக்கு. அதை கண்ட கண்டக்டர் வந்துட்டு இந்தாங்க இந்த இவ்வளோ தான் காசு இருக்கணும், பரவாயில்ல நீங்கள் இருக்கட்டும் அப்படின்னு கண்டக்டர் சொல்கிறாரு. இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காசை வச்சு டிக்கெட் எடுத்துட்டு அந்த காசுக்கு உரிய தூரம் எவ்வளவோ அதுவரை மட்டுமே பயணித்து அங்கேருந்து கீழே இறங்கினவர் தான் வந்துட்டு கக்கன் அவர்கள். இப்படி ஒவ்வொரு செயலையும் பார்க்கும்பொழுது இப்படியும் ஒரு தலைவர்கள் வாழ்ந்தாங்களா அப்படின்னு நம்மளை இப்பொழுதும் மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய தலைவராக வாழ்ந்தவர் தான் கக்கன் அவர்கள். இவர்களுடைய கடைசி காலத்தில் வந்துட்டு மதுரையில் உள்ள அரசு ஆஸ்பத்திரியில் வந்துட்டு மருத்துவத்துக்காக வந்துட்டு அட்மிட் பண்ணியிருக்கும்போது அங்கே வந்துட்டு தற்சயமாக வந்துட்டு மதுரைக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு போயிருக்கும்போது அவருக்கு வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு அரசு ஆஸ்பத்திரி வந்துட்டு மருத்துவம் பெறுகிறாங்கிற தகவல் தெரிஞ்சதும் எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு கக்கன் அவர்கள் வந்துட்டு பார்க்க போயிருக்காரு. பார்க்க போனால் உங்களுக்கு சிறந்த மருத்துவத்தை ஏற்படுத்தி தரேன் அப்படி சொல்லிட்டு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. அவங்கக்கிட்ட சொல்கிறாரு. சொன்னால் கக்கன் அவர்கள் வந்துட்டு என்ன சொன்னார்னா, நீங்கள் என்னைய பார்க்க வந்ததே போதும், இதுவே எனக்கு சந்தோஷம், இந்த மருத்துவமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவத்தையும் தன்னுடைய சுயன தவிர்த்து வாழ்ந்தவர் தான் வந்துட்டு கக்கன் அவர்கள். இப்படி போற்றப்படக்கூடிய தலைவர்கள் நமக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு இப்பயும் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்தவர் தான் கக்கன் அவர்கள். இது போன்ற தலைவர்கள் வந்துட்டு மீண்டும் அரசியலுக்கு நமக்கு கிடைப்பார்களா அப்படின்னு யோசிக்கக்கூடிய தலைவர் தான் கக்கன் அவர்கள். கக்கன் அவர்களுடைய புகழை பற்றி இந்த பதிவில் பதிஞ்சதுக்கு நானும் வந்துட்டு பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.